போடிநாயக்கனூர் அரசு பொறியியல் கல்லூரி மாணவர் தங்கும் விடுதியின் கழிப்பறையில் குருதி வெள்ளத்தில் இறந்து கிடந்த மாணவர் விக்னேஷுக்காக டெல்லியிலிருந்து ஒலிக்கும் குரல். போடி பொறியியல் கல்லூரி மாணவன் விக்னேஷ் மரணத்திற்கு நீதி கேட்டு டெல்லி JNU Jawaharlal Nehru பல்கலைக்கழகம் மாணவர்கள் குரல் கொடுத்துள்ளார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கும் பொதுநலம் பேசக்கூடிய எந்த அமைப்பும் எந்த கட்சியும் மாணவன் விக்னேஷ் அவரின் இறப்பின் உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்க வேண்டும் என்று போராடவில்லை, ஒரு அறிக்கை கூட விடவில்லை. தமிழ்நாட்டின் முதல்வர் சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று கூறினார். ஆனால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையில்தான் உள்ளது. காவல்துறை மாணவர் விக்னேஷ் அவருடன் கொலைக்கு அவர்கள் கூறிய பதில் எறும்பு கடித்து விட்டது என்று. இது எந்த மாதிரியான ஒரு செயல்பாடு என்றும் புரியவில்லை. தென் தமிழகத்தில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் உள்ளது. சட்ட ஒழுங்கை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கும் முதல்வர் தன்னைத்தானே அப்பா என்று சொல்வதற்கு தான் நேரம் இருக்கிறது போல. இங்கே சமூக நீதி பேசக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரு மாணவனின் மரணத்திற்கு கூட உங்களால் அறிக்கை விட முடியவில்லை. பிறகு என்ன உங்களிடம் சமூக நீதி உள்ளது? மாணவன் விக்னேஷ் அவரின் மரணத்திற்கு உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்ய வேண்டும், உரிய தண்டனை வழங்கி தர வேண்டும். டெல்லியிலிருந்து மாணவன் விக்னேஷுக்கு ஒலிக்கும் குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கவில்லை. கடைசி வரை நமக்காக நம் சமுதாய அமைப்புகள் மட்டுமே போராடவும் குரல் கொடுக்கவும் இருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை.